மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டராக என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன நாலு சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நிறைய பேருக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன். இதுல இருந்து எப்படி வெளியில வருது அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா யோகாசனம் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இன்னைக்கு இவங்க சொல்லித்தர போற இந்த ஆசனத்துல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து தளர்வு பயிற்சிகள் பகுதி இரண்டு. இதில் வந்து நம்ம தளர்வு பயிற்சிகள் பார்த்துட்டே இருக்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பகுதி ஒன்றில் வந்து நின்ற நிலையில் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் அப்படியே வந்து உட்காந்துட்டு பண்ணுற மாதிரி பார்ப்போம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல தண்டாசனால உட்காந்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ கால்களை மடக்கிக்கலாம். வஜ்ராசனத்துக்கு வந்துடுங்க. இப்போது கால் வந்து இப்படி முன்னோக்கி இப்படி வந்து ஒரு கால் வந்து இப்படி வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து தொண்ணூறு டிகிரியில் இருக்கணும். இந்த கால் வந்து தொண்ணூறு டிகிரியில் இப்படி இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டு கை வந்து இப்படி கீழே வைக்க போகிறோம். நல்லா வந்து இப்படி வந்துட போகிறோம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து உட்கார போகிறோம். உட்காந்துட்டு இந்த ஒரு காலில் மட்டும் இப்படி உட்காடுறோம். ஃபுல்லாக கீழே உட்காரக்கூடாது. இந்த ஒரு கால் வஜ்ராசனத்தில் மட்டும் உட்காந்துட்டு இந்த காலை இப்படி இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு முன்னோக்கி வந்து குனிய போகிறோம். இந்த கால் வந்து இந்த கால் பெரு விரல்கள் வந்து நம்மளை நோக்கி இருக்கணும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த நீ வந்து நல்லாவே இப்படி லாக் ஆகிடும். இப்போ உங்களுக்கு வந்து இங்கே வந்து நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரெச் கிடைக்கும். கை பொசிஷனை மட்டும் நம்ம மாற்றக்கூடாது. இப்போ அப்படியே மறுபடியும் போகலாம். இப்படி வைக்கிறோம். மறுபடியும் இப்படி டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் பண்ண போகிறோம். கைகள் பொசிஷன் மட்டும் வந்து நீங்கள் எங்கே வச்சா உங்களுக்கு கரெக்டாக வருதுன்னு பார்க்கணும். ஒருவேளை இங்கே வச்சா கரெக்டாக இருக்குதா, இல்லை வந்து இங்கே வச்சா கரெக்டாக இருக்கா, நம்ம தான் பார்க்கணும். ஒவ்வொருத்தருங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து அது மாறும். இதை வச்சுட்டு நல்லா அப்படி போக போகிறோம். அப்படியே வந்து இப்போ வலது கால் வஜ்ராசனால உட்கார போகிறோம். இந்த கால்கள் வந்து இப்படி நல்லா இப்படி வர போகுது. One two three four five. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ பயிற்சி இரண்டு வந்து பண்ணிடலாம். மார்ஜாரி ஆசனாக்கு வந்துடலாம். அதாவது கை வந்து இப்படி நீங்கள் வஜ்ராசனத்துலேருந்து கையை வந்து இப்படி முன்னோக்கி இப்படி கொஞ்சம் எடுத்து வச்சு முட்டிக்கால் வந்து இந்த போட்டுரும். அதுக்கப்புறம் காலை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும். ரெண்டு கைக்கு வந்து எவ்வளோ வந்து கேப் இருக்கோ அதே மாதிரி ரெண்டு காலுக்கு வந்து அதே மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வலது கையை வந்து இப்படி மேல் நோக்கி இப்படி தூக்க போகிறோம். தூக்கிட்டு உங்கள் உடம்ப வந்து கொஞ்சமாக வந்து இப்படி முறுக்கிட்டு இப்படி பார்க்க போகிறோம். உங்களோட வலது கையோட நுனியை வந்து இப்படி பார்க்க போகிறோம். மறுபடியும் அந்த கையை கீழே வச்சுட்டு இடது கையை மேல் நோக்கி தூக்கிட்டு அதோட நுனியை பார்க்க போகிறோம். ஒரு இரண்டு இல்லை மூன்று வினாடிகள் வந்து ஒரு இதில் வச்சுக்கலாம். இப்போ கால் வந்து நீங்கள் வந்து இப்படி டோ இப்படி ஃப்ளாட்னா வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படியும் வைக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதி வருதோ அதை பாருங்கள். அதே மாதிரி இந்த பக்கம் இன்னும் ஒரு முறை செஞ்சிடலாம். தளர்த்திக்கலாம். பாலாசனால இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ பயிற்சி மூன்று பண்ண போகிறோம். இது பண்ணதே தான் மார்ஜாரி ஆசனால பண்ணுறதை வந்து வேற ஆசனால வந்து நம்ம பண்ண போகிறோம். வேற ஒன்றும் இல்லை. அஸ்வ சஞ்சலாசனா முதல்ல பண்ணல, அதை மாதிரி வந்து கால் தொண்ணூறு டிகிரி முன்னாடியும் இதுவும் தொண்ணூறு டிகிரி இப்படி இருக்கணும். கைகள் இப்படி வச்சிடலாம். இப்போ வலது கையை வந்து மேல் நோக்கி தூக்கிட்டு பார்க்கணும். இடது கையும் அதே மாதிரி தூக்கணும். ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒரு ரெண்டு இல்லை மூணு வினாடிகள் வந்து அப்படி இருக்கலாம். நீங்கள் ஃபாஸ்ட்டாக செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து தலை வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் ஹோல்ட் பண்ண சொல்கிறோம். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே இடது காலில் பண்ணிடலாம்.
தளர்த்திக்கலாம். பாலாசனம் வந்துடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதில் வந்து ஒரு மூணு பயிற்சி பார்த்துட்டு இருந்தோம். இது அப்படியே வந்து நம்ம தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்கலாம். நிறைய முறை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செய்ய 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 தான் உங்களுக்கு வந்து உடம்பு முழுக்குமே வந்து நல்லா தளர்வு அடைஞ்சிச்சுன்னா அடுத்தடுத்த ஆசனங்கள் வந்து உங்களுக்கு பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எடுத்த எடுப்பினே வந்து ஒரு ஆசனம் சொன்னாமோ பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது அப்படியே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால ஆசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த தளர்வு பயிற்சிகள் செஞ்சுட்டு பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் இப்போ ரிலாக்ஸேஷன் பண்ணும்போது மாற்று ஆசனம் வந்து பாலாசனால இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம முதுகு தண்டில் நல்லா இப்படி விரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து நிறைய இருக்குது. உங்களுக்கு தளர்வும் வந்துடும். அது இல்லாமல் இப்போ இங்கே சைடில் வந்து இப்போ ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ் இருக்குது அந்த மாதிரி இருந்துச்சுனாலுமே வந்து நீங்கள் இதை பண்ண பண்ண வந்து நல்லா குறைஞ்சிரும். தொப்பைகள் வந்து நல்லாவே குறைஞ்சிரும். கால்களுக்கு வந்து நல்ல ரத்த ஓட்டம் வந்து போகும். இந்த தளர்வு பயிற்சிகளே வந்து நமக்கு நிறைய வந்து பலன்களாக இருக்குது. இதெல்லாம் வந்து முடிஞ்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கறது ஆசை இருந்தா மட்டும் போதாதுங்க, அதுக்காக டெய்லி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணியே தீரணும், அதுக்காக நேரம் ஒதுக்கணும். இன்னைக்கு இவங்க இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பார்த்து கத்துக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் கத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத ஒரு சின்ன நினைவூட்டலோட ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள், அதாவது டென்சஸ் இல்லையா? ஸோ இந்த டென்சஸ் காலங்கள் அப்படின்னு வரும்போது ஒவ்வொரு காலங்களையும் ஒவ்வொரு வித்தியாசமான விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ டுவெல் டென்சஸ் நம்ம கிட்ட இருக்கு. அந்த டுவெல் டென்சஸ் வரும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றத்தை பத்தி பிரிச்சு பிரிச்சு சொல்லுவாங்க. ஸோ அப்படி சொல்லும் போது அந்த ஒரு ஒரு ஆக்கத்தோடது, அதாவது தமிழ் ஆக்கம் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு டுவெல் டென்சஸ்மே உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ரூலை மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இருக்காது. ஒரு ப்ராக்டிஸ் பண்ற வரைக்கும் நீங்க ரூலை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் நீங்க டைரக்டா பேச ஆரம்பிக்கலாம். ஸோ ஒவ்வொரு டென்ஸ்க்கும் ஒவ்வொரு ரூல் இருக்கு. சின்ன சின்னதா சிம்பிளான ஒரு ரூல். இப்ப லாஸ்ட் கிளாஸ்ல கூட நம்ம ரெய்னிங் பத்தி எல்லாம் பார்த்திருப்போம். It's raining அப்படிங்கிற ஒரு சிம்பிளா எப்படி சொல்லலாம், இல்ல அதுவே ஒரு பெர்ஃபெக்டா வரும்போது it will have raining அப்படிங்கறத எப்படி சொல்லலாம், it will have stop raining அப்படிங்கறத எப்படி சொல்லலாம் அப்படிங்கறத ஒரு சின்ன சின்ன வேரியேஷன்ஸோட பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி நிறைய வேரியேஷன்ஸோட நீங்க கம்பேர் பண்ணி படிங்க, அப்போ இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி கம்பேரிட்டிவோட இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதாவது வரும் காலங்கள்ல பேசக்கூடிய விஷயங்கள், இப்படி நடந்திருக்கலாம், இது நின்று இருக்கலாம், இது வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எப்படி கரெக்டா பேசலாம் அப்படிங்கிற ஒரு ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படி பார்க்க போறோம். அது கூட நம்மளோட ஹீரோ யாரு, நம்மளுடைய ஆக்ஷன் வார்த்தை இல்லையா, அவர் தான் என்ன பண்ண போறாரு, அதிக ரோல அங்க பிளே பண்ண போறாரு. அப்ப அந்த ஆக்ஷன் வார்த்தையும் நம்ம கிட்ட என்ன இருக்கு, V one V two V three அப்படின்னு மூணு பார்ட்டா இருக்கு. அந்த ஒவ்வொரு பார்ட்லயும் ஒவ்வொரு தமிழாக்கங்களை புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்ன வார்த்தை எடுக்கிறீங்களோ, என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்களோ அந்த ஆக்ஷனோட ஒரு ஒரு தமிழாக்கத்தையும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எழுதும் போதோ பேசும் போதோ ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. அடுத்த வார்த்தையை அமைக்கும் போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஆப்வியஸா அதுக்கு அடுத்து எங்க வர போறோம், சப்ஜெக்ட் யார் பயன்படுத்த போறா, யார் பேச போறாங்கிறது தான். ஸோ இப்போ நம்ம இந்த சப்ஜெக்ட், இந்த வேர்ப் அண்ட் then இந்த ரூல், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் ரூல் வச்சுட்டு ஒரு பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸ் எப்படி வந்து நம்ம எழுதலான்றதை சொல்லி தருவாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது future perfect tense. So future perfect டென்ஸ்ல வந்து பாசிட்டிவ், ஸோ பாசிட்டிவ் சென்டென்சஸாக எழுத போகிறோம் நம்ம. அதுக்கப்புறமா நெகட்டிவ் அண்ட் எஃப்எம், அதாவது இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸாக ப்ராக்டிஸ் எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா பாசிட்டிவ் சென்டென்ஸை ப்ராக்டிஸ் எடுத்துட்டாலே ஈஸியாக இருக்கும் நெகட்டிவும் இன்ட்ராகேட்டிவ் கேள்வியில் எழுதுறதும். ஏன்னா நமக்கு என்ன பண்ண மாதிரி ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம், என்ன வேர்ப் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். So first V one present form வரும்போது பிகின். ஸோ பிகின் அப்படிங்கிறது என்னது, ஒரு ஆரம்பிக்கிறது இல்லையா, ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. It begins that அப்படிங்கிறது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா தொடங்கு அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அப்படிங்கிறது. இதுவே வி டூல வரும்போது என்ன சொல்லலாம்னா பிகான். ஸோ பிகான் அப்படின்னு வரும்போது தொடங்கினார். ஸோ இதுவே வந்து வி த்ரீல வரும்போது பிகன். பிகன்ல சொல்லும் போது தொடங்கி இருப்பார், இல்ல தொடங்கியது அப்படின்னு கூட நம்ம இங்க எழுதிக்கலாம். இங்க எழுதிட்டு தொடங்கியது நீங்க எழுதிட்டு நம்ம இந்த இடத்துல சப்ஜெக்டோட கம்பேர் பண்ணும் போது தொடங்கி இருப்பார், தொடங்கி இருப்பார் அந்த மாதிரி கூட நம்ம சொல்லிக்கலாம். அப்ப தொடங்கு, தொடங்கினார், தொடங்கியது அப்படிங்கிறத கூட நீங்க இதை முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்ப இதை வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா சென்டென்ஸ் கூட எழுத போறோம். ஸோ எழுதுறதுக்கு யார் ஃபர்ஸ்ட் வேணும், ஒரு சப்ஜெக்ட். ஸோ நம்ம கிட்ட சப்ஜெக்ட்ஸ்லாம் யார் இருக்காங்க, I, we, you, he, she, they, it. So இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இவங்களை தாண்டி நம்ம கிட்ட நேமிங் பர்சன்ஸுமே இருக்காங்க, லைக் ராம், ஜான். ஸோ அந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில நேமிங் பர்சன்ஸும் இருக்காங்க. ஸோ இது நம்ம எழுதிக்கலாம். ஸோ ஒரு சப்ஜெக்ட் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு நமக்கு, ஒர்க் ஃபார்ம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல் எழுத போறோம். ஸோ நம்மளோட ரூல் என்னது, will have.
Rule வந்து will have plus அது கூட யார் எழுத போறோம்? We three. So we த்ரீங்கிறது which gives for a P P, past participle. V two வரும்போது பாஸ்ட். அப்போ we three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது தான். அப்போ ஒரு subject ready, will have ready, V three past participle ரெடியா இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? சென்டென்ஸ்ல எழுத போறோம். அப்போ சென்டென்ஸ்ல எழுதும் போது நீங்க நேம் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம சப்ஜெக்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ she will have எழுதியாச்சு. ஒரு சப்ஜெக்ட் will have எழுதியாச்சு. We three என்னது நமக்கு? Begun. She will have begun. She will have பிகனுக்கு அப்புறம் என்ன கம்ப்ளீட் பண்ணனா நீங்க எழுதிக்கலாம். She will have begun the test. அவங்க டெஸ்ட் என்ன பண்ணிட்டாங்க? ஆரம்பிச்சுட்டாங்க இல்லையா? ஸோ அப்ப அவ என்ன பண்ணிருக்கணும்னா அவள் அவள் சோதனையை, டெஸ்ட்ன்னும் போது நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கணும். ஸோ சொல்லியிருக்கிறது என்னது? டெஸ்ட் அப்படிங்கும் போது சோதனை அப்படிங்கிறதான். ஸோ நார்மலா ஜென்ரலா நீங்க டெஸ்ட் சொல்றீங்கன்னா அந்த டெஸ்ட்டை வந்து எக்ஸமைன் பண்றீங்க. அதாவது நீங்க அது எழுதுறதா இருக்கலாம், இல்ல ஒருத்தரை வந்து சோதனை பண்ணி பாக்குறதா இருக்கலாம். அதனால நம்ம என்ன பண்றோம்? ஜென்ரலா சோதனைன்னு சொல்லிட்டோம். இதுவே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட் டெஸ்ட்டை வந்து வந்து நம்ம எக்ஸாம் எழுதுறது அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் நமக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்றதை டெஸ்ட் பண்ணி பாக்குறதா இல்லையா? அதனாலதான் ஜென்ரலா நம்ம என்ன பண்ணோம்? டெஸ்ட்டுக்கு சோதனை சொல்லிட்டோம். ஸோ பிகன் அப்படிங்கும் போது தொடங்கியது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த இடத்துல பர்ஃபெக்டா ஒரு சென்டென்ஸ் அமைஞ்சிருக்கு. என்னன்னா she will have begun the test அப்படின்னு வரும்போது அப்ப அவள் தொடங்கி இருப்பாள். எதை தொடங்கி இருப்பாள்? சோதனையை தொடங்கி இருப்பாள் அப்படிங்கிற மாதிரி வரும். அப்ப இங்க ஷீங்கிறதுனால நான் என்ன எடுக்கிறேன்? அவள் என்ன பண்ணிருப்பா? சோதனை இல்லையா? அதாவது டெஸ்ட், அதுதான் ஃபர்ஸ்ட் வரும். சோதனையை தொடங்கி இருப்பாள். சோ இங்க நமக்கு முன்னாடி யார சொல்றோம் அப்படின்னா இந்த இடத்துல ஃபீமேல சொல்றோம். அவள் அப்படிங்கறதால இந்த இடத்துல என்ன சொல்றோம்? தொடங்கி இருப்பாள் அப்படிங்கறத நம்ம சொல்றோம். சோ இதுவே வந்து they use பண்றீங்கன்னா தொடங்கி இருப்பார் அப்படிங்கறத நீங்க சொல்லிக்கலாம். இங்க ஷீ இருக்கிறதுனால இருப்பாள், he use பண்ணா இருப்பான் அப்படிங்கறத நீங்க குறிச்சுக்கலாம். சோ அப்ப யாரு யாரை கொண்டு அது மீன் பண்ணும் அப்படின்னா இங்க இருக்க சப்ஜெக்டை வச்சுதான் இந்த இடத்துல இருப்பார்கள், இருப்பார், இருப்பாள் அப்படிங்கிறது எல்லாமே குறிக்கும். இதுவே நீங்க வந்து வயசுல பெரியவங்களை பத்தி நீங்க சொல்றீங்கன்னா அங்க தாராளமா தொடங்கி இருப்பாருன்னு சொல்லிக்கலாம். இப்ப நீங்க மேம் வந்து சொல்ல வரீங்க, உங்களுடைய ஸ்டாஃப்ஸ் டீச்சரை சொல்ல வரீங்கன்னா இருப்பார்னு நீங்க சொல்லிக்கலாம். அங்க வந்து நீங்க ஜெண்டரை சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர்கள், அதாவது அவர்கள் சோதனையை தொடங்கி இருப்பார் இல்லையா, இருப்பார்கள். அவர்கள் வரும்போதே ரெண்டு பேருக்கு தான் இருப்பாங்க. அப்ப இருப்பார்கள் அப்படின்றத சொல்லிக்கலாம். ஸோ அப்ப இன்னைக்கான verb form begin, began, begun. So இதை வச்சுட்டு ஒரு five to ten sentences homework பண்ணுங்க. ஏன்னா இந்த வார்த்தையில டெய்லி ரொட்டீன்ல யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள். ஹோம்ஒர்க் எழுதுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
இந்த செக்மெண்ட் மூலமா டெய்லி புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களை வச்சிருக்கேன். எஸ், நம்ம எல்லாருமே டாக்ஸை இப்போ வளர்க்குறோம் பெட்டா. ஆனால் இந்த டாகை பெட்டாக்கணும் அப்படின்றது ஹியூமனுடைய பெரிய பிளான் அப்படின்னு சொல்றாங்க. நாற்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா உல்ஃப் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுதான் மக்களோட பழகணும் அப்படின்னு சொல்லி மக்களே உருவாக்குன ஒரு விஷயமா அவங்க கூட ஒரு பாண்டிங்கை கிரியேட் பண்ணணும்னு சாப்பாடு கொடுக்கறது, குட்டிகள் எடுத்துட்டு வந்து அன்பா பார்த்துக்கிறது, இதெல்லாத்துக்கும் முன்னாடி ஏப்ஸே இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம மனுஷங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் ட்ரைன் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. அந்த உல்ஃபோட பரிணாம வளர்ச்சியாக தான் நாய்களும் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதே மாதிரி ஹியூமன்ஸோடைய பரிணாம வளர்ச்சியில அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணுன்றதுக்காக செலக்டிவ் ப்ரீடிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதன் மூலியமா நமக்கு நிறைய பிரீட்ஸ் ஆஃப் டாக்ஸும் கிடைக்க ஆரம்பிச்சது. அண்ட் அதை வச்சு தான் இப்போ நம்ம நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல ஷிட்ஸுவா இருக்கட்டும், இல்லை குட்டி குட்டி கட் பப்பீஸா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாமே மனிதர்களுடைய தேவைக்காக தயாரிக்கப்பட்ட நாய்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரெட் லிப்ஸ்டிக் இல்ல ரெட் கலர் ஃபுட் எல்லாத்தையுமே ஒரு பூச்சி மூலியமா தான் உருவாக்காங்க. நமக்கே தெரியாம அந்த பூச்சியை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். காக்சினியல் இன்செக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஃபீமேல் கேட்டகரியில பாத்தீங்கன்னா லைட்டா நசுக்குனாலே போதும் ரெட் கலர்ல ஒரு டை வர ஆரம்பிக்கும். இதுதான் ஆக்சுவலாவே ஃபுட் கலர் டையா யூஸ் பண்றாங்க. நாம எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ரெட் அப்படின்னாலே வாவ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல கண்டிப்பா அந்த காக்சினியல் இன்செக்ட்ஸ் இருக்கிறதுக்கான நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது அதுல மட்டும் இல்லாம நிறைய காஸ்மெட்டிக்ஸ்லையும் யூஸ் பண்றாங்களாம். கேட்ஸ் எல்லாம் மியாவ் அப்படின்னு கத்துது இல்லையா, ஆக்சுவலா அது கேட்ஸ்குள்ளேயே கம்யூனிகேட் பண்றது நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அது கிடையாது. மனுஷங்கள்லாம் பேசுறத பார்த்து அவங்களும் பேச ட்ரை பண்றாங்க இல்லையா, அதனாலதான் மியாவ் அப்படின்ற சவுண்டே கேட் போடுது அப்படின்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு. மனுஷங்கிட்ட பேசணும்னு நினைச்சு எல்லா மிருகங்களும் ட்ரை பண்ணி அதுக்கு ஒவ்வொரு சவுண்ட்ஸை கொடுக்கும். ஆனா நாம என்ன நினைச்சுக்கிறோம், அது கேட்ஸ்குள்ளேயோ டாக்ஸ்குள்ளேயோ பேசிக்கிறதுக்காக சவுண்டை கிரியேட் பண்ணதுன்னு நினைச்சுக்கிறோம். அது கிடையாதான். நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல ஹார்ட் பீட்டை ரெக்கார்ட் பண்றதுக்காக ஒரு மீட்டரை கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அந்த மீட்டர் கடைசியில பார்த்தா நிறைய பேருடைய உயிரையே காப்பாத்திக்கிட்டு இருக்கு பேஸ் மீட்டரா. ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஹார்ட் அப்படின்னு சொன்னாலே பேஸ் மீட்டரை வச்சு ஹார்ட்டுக்கு பம்ப் கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனால் அந்த பேஸ் மீட்டரே ஆக்சிடென்டலாக உருவானது தான். அப்படி ஒரு மீட்டரை கண்டுபிடிக்கும் போது அது ஹார்ட் பீட்டை மட்டும் இல்லாமல் ஹார்ட்டோடைய ரிதமையும் கண்ட்ரோல் பண்ணியிருக்கு. ரூனி அப்படின்ற ஒருத்தர் அவருடைய பேக் யார்டு இருக்கு இல்லையா, அதாவது கொல்லப்புறம், அங்கே வச்சு கிட்டத்தட்ட ஐம்பது பேஸ் மேக்கரை உருவாக்கியிருக்காங்க. ஐம்பது பேருடைய உயிரை காப்பாற்றிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா இந்த இனிஷியேட்டிவ் உலகம் முழுக்க பாராட்டப்பட்டு இப்போ நிறைய இடங்கள்ல பேஸ் மேக்கர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. எக்காரணத்து கொண்டும் எம்டி இன்ஜெக்ஷன்ஸை நம்மளுடைய நர்வ்ஸ்ல கொடுத்துடவே கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா எப்பவுமே நீங்க நர்ஸா டாக்டரை பார்த்தீங்கன்னா அவங்க இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு முன்னாடி ஃபுல் ஏரையும் வெளியே எடுத்துருவாங்க. அதனாலேயே அவங்க மெடிசனை தேவையானதுக்கும் அதிகமான அளவில் மெடிசன் எடுத்து மெடிசன் வெளியே வர வரைக்கும் அவங்க இன்ஜெக்ஷனை ப்ரெஸ் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு காரணமும் ஹேர் மாலிகூல்ஸ் எதுவுமே அங்கே இருந்துடக்கூடாதுன்னு. ஏன்னா கொஞ்சம் ஹேர் பிளட்ல கலந்தாலும் அந்த நர்வ்ஸ் வழியாக போனாலும் அது நமக்கு ஹார்ட் அட்டாக்கை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அதனால இன்ஜெக்ஷனில் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. செவன்டீன் நைன்டி டூவில் மாங் டாங்னு ஒருத்தர் அவர் ஃப்ரெண்டோட ஜாலியாக விளையாடிக்கிட்டே இருந்தாராம். ஆனால் இப்படி விளையாடிட்டே இருக்கும்போது அவரால் சாப்பிட முடியல. இது எப்படியாவது சரி பண்ணுமே அப்படின்றதுக்காக பிரெட்டு ரெண்டு பிரெட் அதுக்கு நடுவில் அவர் மீட்டை வைக்கிறது அண்ட் அதே மாதிரி வெஜிடபிள்ஸை வைக்கிறதுன்னு பண்ணி அப்படி வச்சு சாப்பிட்ருக்காரு. ஏன்னா ரெண்டு பிரெட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கை கொஞ்சம் அழுக்காகாதுல்ல அப்படின்னு. ஆனால் நாளடைவில் அது பேச ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சு இப்போ நம்ம எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய சாண்ட்விட்சாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சாண்ட்விட்சும் ஆக்சிடென்டலாக கண்டுபிடிக்கப்பட்டது தான். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னைக்கு நாளுக்கு பின்னாடி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் நவம்பர் பதினைந்தாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. நவம்பர் பதின பதினைந்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மிகப்பெரிய பழம்பெரும் நாடக நடிகராகவும் திரைப்பட நடிகராகவும் வானொலியில் செய்தி அறிவிப்பாளராகவும் இருந்த பூர்ணம் விஸ்வநாதன் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. பூர்ணம் விஸ்வநாதன் அப்படின்னு சொல்லும் போதே S V Rangarao, S V Subbaiah இவர்களுக்கு பிறகு உருக்கமான நடிப்பை வெளிப்படுத்துவதில் அந்த உருக்கமான நடிப்பை குத்தகைக்கு எடுத்தவர் அப்படின்னு சொல்லலாம் நம்ம பூர்ணம் விஸ்வநாதன் அவர்களை. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வட்டமான முகத்துல அந்த அளவும் சிரிக்கவும் தெரிந்த அந்த கண்கள், அதே மாதிரி அதற்கான புருவங்கள், இது எல்லாமே அதே மாதிரி எந்த ஒரு பிழையற்ற வசனங்களை பேசுவதில் வந்து வல்லவர் நம்முடைய பூர்ணம் விஸ்வநாதன் அவர்களுங்க. இதே மாதிரி இவருடைய அந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆசை படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் வந்து கதாநாயகிட்ட ஒரு வசனம் வந்து பேசுவார். உங்கள் அப்பா யாரு? ஒரு கிலோ சாந்தம், அரை கிலோ அசடு, கால் கிலோ சிரிப்பு, இதை வச்சிருக்கிறவர் தானே உங்கள் அப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த வசனமே அவருக்காகத்தான் உருவாக்கப்பட்டது என்பது போல மிக சிறப்பாக அனைத்து கதாபாத்திரங்களையும் தன் நடிப்பை வெளிப்படுத்துபவர் தான் பூர்ணம் விஸ்வநாதன் அவர்களுங்க. இவருடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அகில இந்திய வானொலியில் வந்து இவர் பணியாற்றினார். அப்பதான் பணிக்கு சேர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா விடுதலை பெற்றதை வானொலியில் அறிவித்தவர் வந்து யாரு அப்படின்னா நம்ம பூர்ணம் விஸ்வநாதன் அவர்கள் தாங்க. செய்திகள் வாசிப்பது பூர்ணம் விஸ்வநாதன், இந்தியா சுதந்திரம் அடைந்தது என்ற அந்த வரலாற்று செய்தியை வந்து முதன் முதலாக அந்த வானொலியில பதிவு செய்தவர் யாரு அப்படின்னா பூர்ணம் விஸ்வநாதன் அவர்கள் தான். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்காகவே வந்து இந்தியா சுதந்திரம் அடைந்த அந்த பொன்விழா ஆண்டை கொண்டாடும் போது பூர்ணம் விஸ்வநாதன் அவர்கள் வந்து கௌரவிக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த பூர்ணம் விஸ்வநாதன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெல்லியில இருந்தப்ப சுஜாதா அவர்களுடைய தொடர்பு வந்து ஏற்படுது. எழுத்தாளர் சுஜாதாவால் தொடர்பு ஏற்படும் போது அப்போ வந்து ஒரு கொலை ஒரு பிரயாணம் அப்படிங்கிற அந்த ஒரு நாடக கதையை வந்து அவர்கிட்ட காமிக்கிறாரு. அதில் அவர் ரொம்ப இன்ஸ்பிரேஷன் ஆகி அப்போ சுஜாதா அவர்கள் சொல்கிறாரு, நீங்கள் சென்னைக்கு வந்துருங்க, தொடர்ச்சியாக பல நாடகங்களை வந்து நீங்கள் அரங்கேற்றலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த கதையை படித்து பார்த்து ரொம்ப இன்ஸ்பிரேஷனில் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னைக்கு வந்து குடியேறாரு. அதன் பிறகு கிட்ட சுஜாதா அவர்களுடைய பத்துக்கும் மேற்பட்ட நாடகங்களை வந்து இவர் அரங்கேற்றி இருக்கிறார் பூர்ணம் விஸ்வநாதன் அவர்கள். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்புள்ள அப்பா, அதே மாதிரி வந்து பாரதி இருந்த வீடு போன்ற நாடகங்கள் எல்லாம் புகழ்பெற்ற நாடகங்களாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நாடக பயிற்சியை வந்து ஆரம்ப காலகட்டத்திலேயே அவர் கற்றுக்கொண்டு வந்தார். அதன் மூலமாக அவர் எளிதாக திரைப்படங்களுக்குள் நுழைந்து கனமான கதாபாத்திரங்களில் தன்னுடைய நடிப்புகளை வந்து வெளிப்படுத்துவாருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் பதினாறு, தில்லுமுள்ளு போன்ற பல வெற்றி படங்கள் வந்து அவர் நடித்திருக்கிறார் நம்முடைய பூர்ணம் விஸ்வநாதன் அவர்கள். இப்படி ஒரு நாடக நடிகராகவும் அதே மாதிரி புகழ்பெற்ற நடிகராகவும் ஒரு சென்னை வானொலியினுடைய செய்தி அறிவிப்பாளராகவும் இருந்தவர் தான் பூர்ணம் விஸ்வநாதன் அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த நவம்பர் பதினைந்தாம் நாள். இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர்ணம் விஸ்வநாதன் அவர்களுக்கு சங்கீத நாடக அகாடமி விருதும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.